Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி வெத்த குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவக்காயில் மசாலா ஃப்ரை பண்ண போகிறேன். ரெண்டுமே காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து வெத்த குழம்பு வந்து அரைச்சி விட்டு தான் நான் வெத்த குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னென்ன வறுக்கிற ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். மிளகா வத்தல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மிளகா வத்தல் எட்டு மிளகா வத்தல் வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஜாஸ்தி வேணும் அப்படின்னா ஒரு பத்து வரைக்கும் வச்சுக்கலாம். கம்மியாக வேணும்னா ஒரு ரெண்டு மிளகா வத்தல் கம்மி பண்ணி கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு கை அளவுக்கு வெள்ளை உளுந்து, துவரம்பருப்பு ஒரு கை, கடலைப்பருப்பு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகு மிளகும் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம கடாயில் போட்டு வறுத்துக்க போகிறோம். இப்போ நான் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு மிளகா வத்தலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துடலாம். இப்போ மிளகா வத்தல் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து எடுத்து வச்சுருக்கிற பருப்பு எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துடுறேன். உளுத்தம்பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு மூணுத்தையும் நான் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா செவக்க வறுத்துடலாம். இதை வறுத்துட்டு இருக்கும் போதே நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகையும் போட்டுடுறேன். இப்போ இதை வறுத்துட்டு இருக்கும் போதே ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்தே நம்ம நல்லா வறுத்துடலாம். இந்த கருவேப்பிலை போட்டு நம்ம வெத்த குழம்பு பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா செவந்து வருந்துருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நான் ஒரு பிளேட்டில் எடுத்துடுறேன். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்த ஐட்டம் எல்லாமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து ஒரு மூணு நாலு துண்டு தேங்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துடுறேன். இதை நல்லா கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் அரைச்சிக்க போகிறேன். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நைஸாக இருக்கணும். இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெயில் போட்டு பண்ணாதான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வெடிச்சிருச்சு, வெந்தயமும் நல்லா செவந்து வந்துருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை.
ஒரே ஒரு மிளகா வத்தல் தாளிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுறேன். நல்ல ஒரு பெரிய தக்காளி ஒன்று எடுத்து அதையும் நான் இதில் போட்டுக்கிறேன். தக்காளி போட்டுட்டு நான் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடுறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது கூட நான் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன எலுமிச்சைப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்துட்டு அதை ரெண்டு மூணு தடவையாக நான் கரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறேன். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம புளி தண்ணி சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் கட்டி வந்து போட்டுக்கிறேன். நல்லா நமக்கு கரைஞ்சி நல்ல ஒரு வாசனையும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இதுக்கு வந்து கட்டி பெருங்காயம் சேருங்க, நமக்கு வாசனை அதிகமாக தெரியும். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச விழுதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு நான் நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். நம்ம வந்து அப்படியே நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கட்டி வந்துடும், அப்புறம் அதை கரைக்கிறதுக்கு கஷ்டமாயிடும். அதனால் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நான் இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நான் வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். கட்டியெல்லாம் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து கரைச்ச விழுதையும் இந்த குழம்புல சேர்த்துடலாம். அதுலேயே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இதில் விட்டாச்சு. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கணும். நம்ம பருப்பு எல்லாமே அரைச்சி விட்டுருக்கறனால நல்லா திக்காக வரும். கொதிக்க கொதிக்க நமக்கு நல்லா திக்காக வந்துடும். அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல திக்காக ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து வாசனைக்காக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இதோட கேஸும் ஆஃப் பண்ணிடுறேன். நமக்கு ஆற ஆற நம்ம இன்னும் நல்லா கெட்டியாயிடும். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நம்மளுடைய சுவையான வெத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காயில் மசாலா ஃப்ரை பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கோவக்காய் எடுத்திருக்கேன், எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ரெண்டு சைடும் நான் வந்து கட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக மெல்லிஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கோவக்காயை கட் பண்ணி வச்சாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு மெல்லிஸாக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து அரைக்க வேண்டியதை என்னென்னு பார்த்துடலாம். காரத்துக்கு மூணு மிளகா வத்தல், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்துடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ இதை வறுத்துட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரு மூணு நாலு துண்டு தேங்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம வந்து நல்லா வறுத்துடலாம்.
தேங்காய் வந்து நிறம் மாறணும்னு அவசியம் கிடையாது. இந்த சூடு படணும். சூடு பட்டு நல்லா வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா செவந்துடுச்சு. இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்த ஐட்டம் எல்லாமே நான் ஒரு பிளேட்டில் போட்டு வச்சாச்சு. இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நமக்கு பருப்பு ஆறுறதுக்குள்ளே நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். நான் வந்து கேஸ் வச்சு கேஸ் வில நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக போட்டோன்னா தான் நமக்கு இந்த கோவக்காய் மசாலா ஃப்ரை நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ நமக்கு பருப்பும் நல்லா செவந்து வரணும். இப்போ நமக்கு பருப்பு செவந்துருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற கோவக்காயும் சேர்த்துடுறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளோட உப்பும் சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வதக்கு வதக்கினதுக்கு அப்புறமா நான் கையில் தண்ணி வச்சுட்டு ரெண்டே ரெண்டு தடவை தண்ணியை நான் தெளிச்சு விட்டுடுறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா நமக்கு இந்த கோவக்காய் வெந்து வரணும். இப்போ நான் இதை வந்து கிளாஸ் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே வேக விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ எனக்கு பருப்பு மிளகா வத்தல் எல்லாமே ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா கொர கொரப்பாக நான் வந்து திரிச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து திரிச்சாச்சு. நல்லா கொர கொரப்பாக இந்த அளவுக்கு நான் தண்ணி எதுவுமே விடாமல் இப்படி இந்த அளவுக்கு நான் வந்து உதிர உதிராக திரிச்சு வச்சுருக்கேன். இப்போது நான் லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா நமக்கு த வத்திடுச்சு, நல்லா வெந்து வந்துடுச்சு நமக்கு. இப்போ நமக்கு கோவக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் செக் பண்ணிட்டேன். இந்த சமயத்தில் நம்ம திரிச்சு வச்சிருக்கிற பொடியும் சேர்த்துடலாம். இப்போ நான் பொடி எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. பொடி போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு வந்து எனக்கு குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த பொடி வந்து பச்சை ஸ்மெல் போகணும், நமக்கு போய் நமக்கு அந்த கோவக்காயோட நல்ல மசாலா டேஸ்ட் வந்து இறங்கணும். அதனால ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டு கேஸ் ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு நான் ஒரு லிட் போட்டு நான் மூடி வச்சிடுறேன். ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா கோவக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. நல்லா நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். இதோட நான் கேஸும் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இப்போ நம்மளுடைய கோவக்காய் கறியும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்மளுடைய லஞ்ச் ரெசிபி வெத்த குழம்பு, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கோவக்காய் கறி, ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெத்த குழம்புக்கு இந்த மசாலா கோவக்காய் கறி அல்டிமேட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.